வணக்கம் மக்களே, பான் கார்டு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகி உள்ளது மக்களே. பான் கார்டு வைத்திருப்போர் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் மக்களே. இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க, இல்லைனா அபராதம் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கு மக்களே. பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பான் கார்டு அதாவது மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. இந்தியாவில் நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள பான் கார்டு அவசியம். பெரிய பெரிய தொகைகள் அனுப்புவதற்கு பான் கார்டு கட்டாயம் தேவை மக்களே. பான் கார்டு என்பது 10 இலக்க தனிப்பட்ட எண்களை கொண்ட மிக முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாகும் மக்களே. இந்த கார்டு வருமான வரித்துறை மூலயமாக வழங்கப்படுகிறது. அதே சமயத்தில் பான் கார்டு தொடர்பான சில முக்கிய குறிப்பிட்ட விஷயங்களும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவை என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம் மக்களே. அதிக வருமானம் பெறுபவர்கள் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும். அதாவது ஆண்டிற்கு 2.5 லட்சத்திற்கும் மேல் வருமானம் உள்ளவர்கள் ITR தாக்கல் செய்ய வேண்டியது அவசியம் மக்களே. அதே சமயம் இந்த வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய பான் கார்டு கட்டாயம். ஒரு நபரால் பான் கார்டு இல்லாமல் வருமான வரி தாக்கல் செய்ய முடியாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எந்த வேலைகளுக்கு பான் கார்டு அவசியம்? நாம் செய்யும் பல முக்கியமான விஷயங்களுக்கு பான் கார்டு வைத்திருப்பது கட்டாயம். ஒவ்வொரு வங்கி கணக்கை தொடங்க வேண்டும் என்றாலும் பான் கார்டு தேவை. பங்கு சந்தையில் முதலீடு செய்ய டிமெட் கணக்கு அவசியம். அந்த டிமெட் கணக்கை பான் கார்டு இல்லாமல் நம்மால் திறக்க முடியாது. 50,000 ரூபாய் மேல் பணத்தை அனுப்புவதற்கும் பான் கார்டு அவசியம். இதை தவிர கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு அப்ளை செய்வதற்கும் பான் கார்டு அவசியம் மக்களே. கடைசியாக இதுதான் மிக முக்கியமான அறிவிப்பு. ஒரே ஒரு பான் கார்டு ஒரு நபருக்கு. ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகளை வைத்து கொள்ள முடியாது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் மக்களே. ஒரு நபர் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு பான் கார்டு மட்டுமே பயன்படுத்த முடியும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகளை பயன்படுத்த முடியாது. அந்த ஒரு பான் கார்டை வைத்துத்தான் பண பரிவர்த்தனைகள் செய்ய பயன்படுத்த முடியும் மக்களே.